Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை பாளையங்கோட்டை சாரா டக்கர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அசத்தலான மதிப்பெண்களை பெற்று சாதனை புரிந்துள்ளனர். அவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்தார். அதோடு மட்டுமல்லாமல் பள்ளி மாணவிகளுக்கு எத்தகைய பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது என்று அவர் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை பாளையங்கோட்டை சாரா டக்கர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் தொண்ணூத்தெட்டு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளனர். அதிலும் குறிப்பாக சண்முக பிரியா ஐநூற்றி அறுபத்தாறு மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடமும், ஆறுமுக செல்வி ஐநூற்றி அறுபத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், ஆதிலா ஐநூற்றி அறுபத்தோரு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்து சாதனை புரிந்துள்ளனர். இவர்களுக்கு தலைமை ஆசிரியர் செல்வ லதா மற்றும் வகுப்பாசிரியர்கள், துணை ஆசிரியர்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். மேலும் பண பரிசுகளும் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து பள்ளி தலைமை ஆசிரியர் செல்வலதா மற்றும் மாணவி சண்முக பிரியா அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
Sarah Tucker Girls Higher Secondary School, Palayamkottai. நான் தலைமை ஆசிரியை செல்வலதா ரமோனா பேசுகிறேன். இன்றைக்கு ரிசல்ட் வந்திருக்கு. எங்களுக்கு எங்கள் பிள்ளைங்க நல்ல அருமையான ரிசல்ட்டை பெற்று தந்திருக்கிறாங்க. எங்களுக்கு அதுக்கு மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் நைன்டி எயிட் பர்சன்டேஜ் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் மார்க் வந்து சண்முக பிரியா ஐநூற்றி அறுபத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறா. அடுத்தது ஆறுமுக செல்வி ஐநூற்றி அறுபத்தி நான்கு மார்க் பெற்றிருக்கா. அபிலா வந்து ஆதிலா வந்து ஐநூற்றி அறுபத்தோரு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறா. அடுத்து எக்கனாமிக்ஸில் மூன்று மாணவிகள் சென்டோ ரிசல்ட் வாங்கி சென்டோ மதிப்பெண் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்து மேத்ஸில் ஒரு பொண்ணு சென்டோ வாங்கியிருக்கிறா. கம்ப்யூட்டர்லேயும் ஒரு மாணவி சென்டோ வாங்கியிருக்கிறா. நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதை விட நல்ல ரிசல்ட்டை டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் பெற்று தருவார்கள் என்ற எதிர்பார்ப்போடு நாங்கள் இருக்கிறோம். இவ்வளவு வெற்றிக்கு எங்களுடைய ஆசிரியர்கள் திறமையானவர்கள், சிறப்பானவர்கள், அன்புள்ளவர்கள், பண்புள்ளவர்கள். மாணவிகளோடு அவர்கள் மாணவிகளாக அவர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து நல்ல ஒரு ரிசல்ட்டை பெற்று தந்திருக்கிறார்கள். ஆசிரியர்களையும் மாணவிகளையும் நான் பள்ளியின் சார்பாக நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
ஓகே,
என்னோட பேர் ஏ சண்முகப்பிரியா. நான் சாரா டக்கர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு வந்து டுவெல்த் ரிசல்ட் வந்திருக்கு. அதில் நான் five hundred and sixty six mark எடுத்து ஸ்கூல் டாப்பராக வந்திருக்கேன். இப்போ கூட நான் என்னோட எல்லா வெற்றிக்கும் என்னோட டீச்சர்ஸ் அண்ட் வந்து பிரின்சிபல் மேடம் ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. ப்ளஸ் பேரண்ட்ஸோட சப்போர்ட்டால தான் நான் இந்த வெற்றிக்கு காரணமாக இருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ இப்போ
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆ ஆ
இப்போ வந்து வெற்றி பெற்றதுக்கு எங்கள் கிளாஸ் டீச்சர் கேஷ் அவார்டு கொடுத்துருக்காங்க.
School topper.
அப்புறம் நான் ஸ்கூல் டாப்பராக வந்திருக்கேன்.
அது போக நெக்ஸ்ட் என்னம்மா பண்ண போகிறேன்?
நெக்ஸ்ட் வந்து நான் நீட் படிக்கலான்னு ஐடியாவில் இருக்கேன்.
ஓகே.